செப்டம்பர் 5 அபிஜித் நட்சத்திரம், ஓணம் பண்டிகை, பிரதோஷம். இந்த ஒரு கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா கர்மா தீரும், கடன் பிரச்சனை தீரும், வீடு வாங்கும் யோகம் ஏற்படும். அது எந்த கோவில் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். ஏற்கனவே அபிஜித் நட்சத்திரத்தை பற்றி 2 கோவில்கள் நான் சொல்லியிருக்கேன். அந்த அபிஜித் நட்சத்திரம் தோன்றிய வரலாறு, அது எந்த கோவிலோடு தொடர்புடையது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கேன். இந்த ஓணம் பண்டிகையும் இந்த அபிஜித் நட்சத்திரமும் சேர்ந்து பிரதோஷமும் சேர்ந்து வருது இல்லையா? இன்றைய நாளில் இந்த ஒரே ஒரு கோவிலுக்கு போனோம் அப்படின்னா நிச்சயமா நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும், கோடீஸ்வர யோகம் ஏற்படும். அது எந்த கோவில் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்க. அன்றைய தினம் திருவோண நட்சத்திரம் எப்போ ஆரம்பிக்குது அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். செப்டம்பர் 4ஆம் தேதியே திருவோண நட்சத்திரம் ஆரம்பிச்சிடுது. இரவு 11:24க்கு ஆரம்பித்து செப்டம்பர் 5ஆம் தேதி 11:48, அதாவது இரவு 12 மணி வரையும் திருவோண நட்சத்திரம் இருக்கு. அன்றைய தினம் ராவு காலம் 10:30 to 12, யமகண்டம் 3 to 4:30, குளிகை 7:30 to 9. இந்த நாளில் பாருங்க பிரதோஷமும் வருது. ஆவணி திருவோணத்தை தான் ஓணம் பண்டிகை அப்படின்னு கொண்டாடுவோம். திருவோணம் அப்படிங்கிறதுனால பெருமாளுக்குரிய நாளாகவும், பிரதோஷம் அப்படிங்கிறதுனால சிவனுக்குரிய நாளாகவும் இந்த நாள் இருக்கு. இந்த நாளில் நம்ம பெருமாளுக்கும் சிவனுக்கும் உரிய மிக முக்கியமான ஒரு அற்புதமான தலத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்ன இன்றைய தினம் அந்த அபிஜித் நட்சத்திர நேரம் இருக்கக்கூடியது எந்த நேரம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த அபிஜித் நட்சத்திரம் வரக்கூடிய நேரம் 11:31 இருந்து 11:55, அதாவது இரவு 24 நிமிடங்கள் மட்டும் இருக்கு. இந்த 24 நிமிடங்கள்ல நீங்க பரிகாரம் செய்ய முடிஞ்சது அப்படின்னா இரவு நீங்க செய்யலாம். இந்த 24 நிமிடங்கள்ல உங்க வீட்டில் ஒரு அகல் விளக்கு, நெய் அகல் விளக்கு ஏற்றி வைங்க. முடிந்தவர்கள் 2 நெய் விளக்கு ஏற்றி அகல் விளக்கு வைக்கலாம். முடியாதவங்க ஒரு அகல் விளக்காவது நெய் விளக்கு ஏற்றி வைத்து உங்களுடைய கோரிக்கை என்னவோ அதை சொல்லுங்க. அதே போல் அபிஜித் நட்சத்திர ஸ்துதி இருக்குது, அதையும் நீங்கள் பாராயணம் பண்ணுனீங்க அப்படின்னா நீங்கள் கேட்டது கிடைக்கும். கரெக்டாக ஒரு 24 நிமிடங்கள் தானே, அதை நீங்கள் தவறாமல் பயன்படுத்திக்கிங்க. இந்த அபிஜித் நட்சத்திர ஸ்துதி என்ன, அப்போ நம்ம எப்படி செய்யணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். இந்த அபிஜித் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா எந்த கிழமையில இருக்கோ அந்த கிழமைக்குன்னு ஒரு சக்தி இருக்கும் அப்படின்னு வானசாஸ்திரிகள் சொல்கிறாங்க. இப்போ இந்த அபிஜித் நட்சத்திர நாள் எந்த கிழமையோடு சேர்றப்ப என்ன பலன் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். திங்கக்கிழமையில அபிஜித் நட்சத்திர நாள் வந்தது அப்படின்னா நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு, மேலதிகாரிகளோட தொந்தரவு இதெல்லாம் தீரணும்னா இந்த நாளில் வேண்டிக்கலாம். அதே போல் செவ்வாய்க்கிழமையில அபிஜித் நட்சத்திர நாள் வருது அப்படின்னா வீடு யோகம் அமையறதுக்கும் கடன் தீருவதற்கும் இந்த நாளை பயன்படுத்திக்கலாம்.
புதன்கிழமையில வருது அப்படின்னா குழந்தை பாக்கியம் பெறுவதற்கும் இழந்ததை மீட்கவும் இந்த நாளை பயன்படுத்திக்கலாம். வியாழக்கிழமை அபிஜித் நட்சத்திர காலத்தில் வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா வெளிநாடு செல்லும் யோகம் கிடைக்கும், கல்வியில நல்ல மேன்மை கிடைக்கும். வெள்ளிக்கிழமை அபிஜித் நட்சத்திர நாளில் திருமணம் நடைபெறுவதற்கும் விரும்பியவரை திருமணம் செய்து கொள்வதற்கும் இந்த நாளை பயன்படுத்திக்கலாம். சனிக்கிழமை அப்படின்னா கோர்ட்டு கேஸு இது மாதிரி வழக்குகள்ல இருந்து வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா அந்த நாளை பயன்படுத்திக்கணும். ஞாயிற்றுக்கிழமை அபிஜித் நட்சத்திர நாளும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கர்ம வினைகள் அனைத்தும் முற்றிலுமாக விலகவும் உடல் நலம் மேம்படவும் வேண்டிக் கொள்ளலாம். இப்போ இந்த நெய் விளக்கு ஏற்ற சொன்னேன் இல்லையா, அந்த நெய் விளக்கை வீட்டில் கிருஷ்ணர் படம் இருந்தாலும் சரி, கிருஷ்ணர் சிலை இருந்தாலும் சரி, இல்லை பெருமாள் படம் மட்டும்தான் எங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னீங்கனாலும் சரி, அந்த படத்துக்கு கீழே இந்த நெய் விளக்கை வச்சு கொஞ்சோண்டு துளசி இருந்தால் சாமிக்கு வச்சுட்டு அதற்கு பிறகு அந்த நெய் அகல் விளக்கில் துளி பச்சைக்கற்பூரம் போட்டு உங்களுடைய கோரிக்கையை நீங்கள் வேண்டுதலை சொல்லணும். உங்களுக்கு பல தேவைகள் இருக்கும், பல கோரிக்கைகள் இருக்கும், அப்படிலாம் நீங்கள் சொல்லக்கூடாது. ஒரே ஒரு வேண்டுதல் தொடர்ந்து ஒவ்வொரு அபிஜித் நட்சத்திரத்துக்கும் சொல்லிக்கிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக வெற்றி கிடைக்கும்.
இப்போ இந்த நெய் விளக்கை ஏற்றி வச்சுட்டு இந்த அபிஜித் நட்சத்திர ஸ்துதியை நீங்கள் சொல்லணும். ஆகமாந்து தீர அபஜிதாம்பர நட்சத்திரானாம் நாததீய ஜோதீனாம் நலகங்காதர பவதாரண சிவச்சிய விஷ்ணுமேதீனாம் பவதா வலம் சுத பரிபாலாய சரணாகத பாஹிமாம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லி உங்களுடைய வழிபாட்டை நிறைவு செய்யணும்.
இப்போ ஆவணி திருவோணம் அப்படின்னாவே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? மகாபலி சக்கரவர்த்தியும் வாமன அவதாரமும் தான் நமக்கு ஞாபகம் வரும். பிரதோஷம் அப்படின்னாவே நம்ம சிவன் கோவிலுக்கு தான் போவோம். இந்த இரண்டு தெய்வங்களையும் ஒன்று சேர்ந்து வழிபட்ட பலனானது நமக்கு இந்த ஒரு கோவிலுக்கு போனாவே கிடைக்கும். அது எந்த கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடுநாட்டு சிவத்தலங்களில் 17வது சிவத்தலமாக விளங்குவது திருமாணிக்குழி வாமனபுரீஸ்வரர் கோவில் அப்படின்னு இருக்கு. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா கடலூர்ல இருந்து பண்ருட்டி போகக்கூடிய வழியில பாலூர் சாலையில சுமார் 12 கிலோமீட்டர் தூரத்துல அமைஞ்சிருக்கு. இது சிவபெருமானோட தேவார பாடல் பெற்ற சிவாலயங்கள்ல இதுவும் ஒன்று. 228வது தேவாரத்தலம். நம்ம எல்லாத்துக்குமே இந்த வாமன அவதாரமும் மகாபலி சக்கரவர்த்தியை பற்றியும் நமக்கு தெரியும். இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக ஒரு சின்ன இது. பிரகலாதனோட பேரனா மகாபலி சக்கரவர்த்தி இருக்கிறாரு. அவர் நாட்டு மக்களுக்கு நல்ல தான தர்மம் செய்கிறவர். இறுதியில் ஒரு யாகம் ஒன்று செய்ய முடிவு பண்ணுறாரு. ஆனால் அந்த யாகத்தை செஞ்சால் அந்த தேவலோகத்தையே அவர் ஆட்டி படைச்சிருவாரு அப்படிங்கிறதுனால தேவர்கள்லாம் நடுங்குறாங்க. அதன் காரணமாக மகாவிஷ்ணுவை தேவர்கள் போய் உதவிக்கு நாடுறாங்க. அப்போ மகாவிஷ்ணு வாமன அவதாரம் எடுத்து வர்றாரு. மகாபலி நடத்திய யாகத்திற்கு அவர் வர்றாரு. வாமனர்கிட்ட 3 அடி மண் கேட்குறாரு.
மகாபலியும் 3 அடி மண்ணு தானே நம்மளால கொடுக்க முடியாதா அப்படின்னு ஒத்துக்கிறாரு. அப்ப பெருமாள் வந்து என்ன பண்றாரு, ஒரு அடியில பூமியையும் மற்றொரு அடியால ஆகாயத்தையும் மூணாவது அடி நான் எங்க வைக்கிறது அப்படின்னு கேட்கிறப்ப மகாபலி வந்து மூன்றாவது அடியை வந்து தான் தலையில வைக்கும்படி குனிகிறாரு. அவரோட தலை மேல அவர் காலை வச்சு அவரை பாதாள லோகத்துக்கு மகாவிஷ்ணு தள்ளிடுறாரு. அவர் பாதாள லோகத்துக்கு தள்ளுனாலும் அவர் ஒரு சிறந்த பக்தர். அது மட்டும் இல்லாமல் அவர் தான தர்மங்கள் செய்யறதுல வல்லவர். அப்படிங்கிறதுனால அந்த பாதாள லோகத்துக்கு சக்கரவர்த்தியாக அவர் உயர்வு பெற்று அவர் வந்து இருக்கிறாரு. வருடத்துக்கு ஒரு முறை தன் நாட்டு மக்களை காணணும் அப்படின்னு சொல்லி பெருமாள்கிட்ட வரம் கேட்கிறாரு. அதன்படி இந்த ஓணம் பண்டிகை அன்னைக்கு இந்த மகாபலி வந்துட்டு போவதாக வரலாறு இருக்கு. ஆனா வாமன அவதாரம் எடுத்து பெருமாள் வந்து இந்த மகாபலி சக்கரவர்த்தியை அழித்ததன் காரணமாக அவருக்கு வந்து சாபம் கிடைக்குது, தோஷம் ஏற்படுது. அந்த தோஷத்தை போக்குவதற்கு இந்த கோவில்ல, அதாவது இங்க இருக்கக்கூடிய சிவனை, திருமாணிக்குழி கோவில்ல இருக்கக்கூடிய ஈசனை பெருமாள் வழிபட்டதாக சொல்லப்படுது. அதனால தான் இந்த கோவிலுக்கு பேரே வாமனபுரீஸ்வரர் அப்படின்னு பேரு. அதுவும் பிரதோஷம், அபிஜித் நட்சத்திரம், ஓணம் பண்டிகை சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளில் இங்குள்ள சிவனை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய தீராத கஷ்டங்கள் தீரும். பூர்வ ஜென்ம பகை, கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு, ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் இதெல்லாம் நிவர்த்தி செய்யணும் அப்படின்னா வாமனபுரீஸ்வரருக்கு பரிகாரம் செஞ்சாவே அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்வாங்க. அதனால இந்த நாளில் இங்கு சென்று வழிபட்டோம் அப்படின்னா காசியில இருக்கக்கூடிய சிவனை வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்கும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.